குத்திருங்க, வராது.
ஒரு பிளாஸ்டிக் கவர்ல நம்பிக்கை என்பது வேற, உண்மை என்பது வேற. ஒரு பையன் படிக்காம டெய்லி போய் சாமிகிட்ட போய் சாமி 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 சாமினா பொதுவா எல்லாத்துக்குமே தான். இல்ல அவங்க அப்பாவை கும்பிடுறதாவே வச்சுக்கோ. அவங்க அப்பாவை போய் கும்பிடுறான். அவங்க அப்பா வந்து தாலிட்டா சின்ன வயசுலேயே அந்த பையனுக்கு அவங்க அப்பா போய் அப்பா அப்பா நான் வந்து இப்போ நல்லா படிக்கணும்பா நல்லா படிக்கணும்பா நீ புத்தகத்தையே திறக்காம போய் பரீட்சை எழுதுனா பாஸ் பண்ணிட்டு வர. ஆனா அவனுடைய நம்பிக்கை அப்பா காப்பாத்துவாருன்னு, அப்பா நமக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாரு அப்படின்னு. முடியுமா? இவன் புத்தகத்தை திறந்து படிக்கிறான். படிச்சுட்டு அவங்க அப்பாவை கும்பிடல, யாரையும் கும்பிடல, அவன் போட்டுக்கு போய் பரீட்சை எழுதுறான். பாஸ் பண்ணுவானா பாஸ் பண்ண மாட்டானா? அப்ப உண்மைங்கிறது வேற, நம்பிக்கைங்கிறது வேற. ஓகேங்களா? அதனால அந்த நம்பிக்கைகள் நீங்க எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. அந்த நம்பிக்கைக்குள்ள இங்க கும்பிட்டு படிக்கணுங்கிறது தான் அதுல விஷயம். நீ சாமி கும்பிடு, அதே நேரத்துல படி, ஆனா ஃபுல்லாவே நம்பிக்கை தான். ஓகேவா? இப்ப வந்து நான்
திண்ணூறு திண்ணூறு விபூதி தான்.
போங்க பாருங்க, விபூதி தான் இது. என்னன்னா கூப்பிட்டு வச்சு பட்டை அடிக்கணும். அந்த வேலையெல்லாம் வேண்டாம், நம்ம பண்ண வேண்டாம். இது என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இங்க பாருங்க. இது வந்து என்னன்னா வடி சாதம் இருக்கு இல்லையா, அது கஞ்சி வருது இல்லைங்களா, அந்த கஞ்சியை எடுத்துக்கிட்டு சுமார் 4-5 டிராப் 5-6 டிராப் விட்டு நம்ம விபூதி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அப்படியே குழச்சிக்கிட்டுன்னு வச்சுக்கலாம். குழச்சிக்கிட்டு இது பண்ணோம்னா இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டிக்கணும். உருட்டிக்கிட்டு இங்கே வந்து வச்சுக்கணும். இங்கே வச்சுக்கணும். இங்கே வச்சுக்கிட்டு நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் தூக்கி காட்டுறீங்களா? செஞ்சாங்க எல்லாருமே.
எல்லாம் நல்லா காமிங்க எல்லாருமே.
இல்லை பின்னாடி போகல, பின்னாடி போகாதனால அவங்க காமிக்க முடியாது.
சரி இருங்க, வெயிட் பண்ணுங்க, எல்லாருமே காமிக்கலாம்.
ஆமா, ஃப்ரண்ட்ல இருக்கிறவங்க மட்டும் தான் வாய்ப்பு கிடைச்சிருக்கிறதுனால பின்னாடி எனக்கு போவே இல்லையே.
இருங்க இருங்க, எல்லாருமே பண்ணி முடிச்சுட்டு.
ஓகேவா? ஓகேவா?
சார், சின்ன பாப்பா தூக்கிட்டானே, ஈஸியா இருக்குங்களா? அது
என்ன குடிக்க
நீருக்கு அடர்த்தி அதிகம். ஓகேவா? அப்படின்னும் போது ஒளி, இது என்னன்னா ஒளியானது ஓரிடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு, ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு பயணிக்கும் போது அந்த ஒளியின் வேகம் மாறுபடும். ஓகேவா?
மூடிக்காங்க.
ஓகேவா? இப்போ மூடும்போது பாருங்க,
இன்னும் ஃபோர்ஸாக கூட கொட்டுமே இது.
ஆ ரெடி.
ட்ரை பண்ணுங்க,
பயமெல்லாம் வேண்டாம், முயற்சி பண்ணுங்க.
ட்ரை பண்ணி பாருங்க. வேற யார் ட்ரை பண்றது?
எனக்கு டைம் போயிருச்சு.
சாருக்கு பக்காவா மேட்சா இருக்கு,
ஓகேவா? ஓகேவா?
செம்மையா இருக்கு சார். சார் மைக்
இப்படி போட்டா நேதாஜி, நேதாஜி சைடில் தான் போடுவாரு. ஓகே, ஓகேங்களா?
இதோட என்னோட இது சொன்னா நீங்க என்ன பண்ணணும்? நடக்கணும். வாக்னு சொல்றப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஸ்டாப் பண்ணணும். ஸ்டாப்னா என்ன பண்ணணும்? வாக் பண்ணணும். ரெடியா? இப்ப சார் செய்ய வைக்கலாமா? சார் சாரா நல்லா செய்யறாரா? வாக் வாக்னா ஸ்டாப் பண்ணணும், செய்யக்கூடாது.
நான் சரியா கவனிக்கல டீச்சர்.
Stop,
ஆ அப்படியே
walk, stop, walk, stop. Okay, game புரியுதா? செய்யலாமா?
உண்மை எனக்கே புரியல.
அப்படியே
70. ஓ ரெண்டு 70. கிளியரா?
கை அப்படியே விரிங்க, நம்பர் தெரியல பாருங்க.
கிளியரா?
ஆ.
வந்துடுங்க. சரி வா, விளையாடலாமா? Head, shoulder, stomach, knee, head, shoulder, knee, stomach, tumbler. யார் யாரெல்லாம் இருக்கீங்க? யாரெல்லாம்? இதுதான் கேம், புரியுதா? சரி, அப்படியே வச்சு அடுத்த 5 பேர். Knee, head, shoulder, knee, stomach, head, nose, mouth, head, shoulder, tumbler.
இனிமையாக பாடம்மா, மூன்று மூன்றும் ஆறம்மா, முயற்சி செய்து பாரம்மா. நான் மூன்று மூன்றும் ஆறம்மா, முயற்சி செய்து பாரம்மா. நான்கும் நான்கும் எட்டம்மா, சேர்த்து செய்தால் கொட்டம்மா. ஐந்தும் ஐந்தும் பத்தம்மா, படிப்பே நமது சொத்தம்மா. அறிவியல் பரப்புவோங்கிறத மட்டும் நீங்க கோரஸா பாடுங்க. அறிவியல் பரப்புவோம், அறிவியல் பரப்புவோம், அறிவியல் பரப்புவோமே.
அறிவியல் பரப்புவோம். அறிவியல் பரப்புவோம். அறிவியல் பரப்புவோமே. அறிவியல் பரப்பியே அறிவொளியை ஏற்றுவோம். அறிவொளியை ஏற்றியே அறியாமையை ஓட்டுவோம். அறிவியல் பரப்புவோம். அறிவியல் பரப்புவோம். அறிவியல் பரப்புவோம். வாழும் மக்கள் யாவரும் வளமாக வாழவே, வாழும் பூமி என்றுமே அழியாமல் காக்கவே. அறிவியல் பரப்புவோம். அறிவியல் பரப்புவோம். அறிவியல் பரப்புவோமே. வேடராக காட்டிலே வேட்டையாடி வாழ்ந்த நாம் விண்ணில் ஏறி அறிவியல் விந்தையெல்லாம் காட்டினோம். அறிவியல் பரப்புவோம். அறிவியல் பரப்புவோம். அறிவியல் பரப்புவோமே. மூட நம்பிக்கைகளை முழுவதுமாய் ஒழித்திட ஓட வேண்டும் அறிவியல் பாதை தன்னை நாட்டிலே. அறிவியல் பரப்புவோம். அறிவியல் பரப்புவோம். அறிவியல் பரப்புவோமே. அணுவினை பிளந்து நாம் அறிவியல் பரப்பினோம். அணு யுத்தம் இன்றியே அன்னை பூமி காத்திட. அறிவியல் பரப்புவோம். அறிவியல் பரப்புவோம். அறிவியல் பரப்புவோமே. நாகரீக உலகினை நாசமாக்க நினைத்திடும் நீசர் எண்ணம் பொய்த்திட ஒன்று கூடி பாடுவோம். அறிவியல் பரப்புவோம். அறிவியல் பரப்புவோம். அறிவியல் பரப்புவோமே. அனுதினம் உழைத்த பின்னும் அழுத கண்ணீர் மாறிட உழைக்கும் மக்கள் வாழ்விலே வளம் வந்து சேர்ந்திட. அறிவியல் பரப்புவோம். அறிவியல் பரப்புவோம். அறிவியல் பரப்புவோமே. அணுவின் சக்தி ஆக்கத்திற்கே அழிவு கள்ள என்பதை அகிலமெல்லாம் பரப்பிட அனைவருமே கூடுவோம். அறிவியல் பரப்புவோம். அறிவியல் பரப்புவோம். அறிவியல் பரப்புவோமே. 8 7. ஓகேயா? 8 7 எத்தனை? 56 வருதான்னு பார்ப்போமா? இந்த பக்கம் 8, இந்த பக்கம் 7 எடுத்துக்க போறோம். 6 7 8, 6 7. கிளியரா? இப்போ மடக்கி இருக்கிற ஒவ்வொரு விரலோட மதிப்பும் 10. எத்தனை விரல் மடக்கி இருக்கோம்? அப்ப 50. நீட்டி இருக்க விரலை ரெண்டுத்தையும் பெருக்குங்க பார்க்கலாம். ஈர் 3 56. ஓகேயா? கிளியரா? சரி.